வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 110வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், 546வது கேள்வி. 1771ஐ பகா காரணிப்படுத்தும் போது அந்த பகா எண்களின் அடுக்குகளின் கூடுதல். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 1771 ப்ரைம் ஃபேக்டர்ஸாக பிரிக்கணும். இது முதல்ல எந்த வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னா 11ஆம் வாய்ப்பாட்டில் பாருங்கள். ஓர் 11 11, மீதி 6, 6 11 66, மீதி 1, ஓர் 11 11. இப்போ மறுபடியும் இது எந்த வாய்ப்பாட்டில் வரும்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வாய்ப்பாடு. 2 7 14, மீதி 2, 3 7 21. வேறு எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது, 23ஆம் வாய்ப்பாட்டில் தான் வரும். ஸோ இந்த நம்பரை எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா 11 × 7 × 23. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அடுக்குகளின் கூடுதல், அதாவது 11 பவரில் 1, 7 பவரில் 1, 23 பவரில் 1. ஸோ பவர் மூணுத்தையும் கூட்டினோன்னா என்ன கிடைக்கும்னா 1 + 1 + 1 3 அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. சரிங்களா? அடுத்து 547 பாருங்கள். டிஎன் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு எனில் Tn + 1 minus Tn - 1இன் மதிப்பு. இது நமக்கு ஏற்கனவே டிஎன்னுக்கான ஃபார்முலா தெரியும். நம்ம ஏற்கனவே நிறைய கூட்டுத்தொடர் வரிசைக்காக வீடியோஸ் போட்டிருக்கோம். Tn equal to a plus n minus a plus n minus 1 into d. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா Tn + 1. அப்போ Tn + 1க்கு என்ன வரும்? ஏ ப்ளஸ் இங்கே என்னுக்கு பதில் n + 1, இது இல்லாமல் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஒரு -1 இன்ட்டு டி. ஆச்சா? அடுத்தது Tn - 1, a plus என்னுக்கு பதில் n - 1, இது இல்லாமல் ஃபார்முலாவில் இருக்கிற ஒரு -1 இன்ட்டு டி. இது எடுத்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா மைனஸ் பண்ண சொல்கிறாங்க. மைனஸ் பண்ணும்போது என்னவாயிடும்? Plus a minus a cancel ஆகிடும். இங்கே உள்ள பாருங்கள், +1 -1 கேன்சல் ஆகிடும். ஸோ மேலே என்ன மட்டும் நிற்கும் அப்படின்னா என்டி மட்டும் நிற்கும். அதே தான் இந்த என் இங்கே மல்டிப்ளை ஆச்சுன்னா என்டி, இந்த -1 -1 -2d, இங்கே வந்தால் -2d. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை சப்ராக்ட் பண்ணுறதால இங்கே ப்ளஸ் இருக்கிறதால மைனஸ் ஆகும், இது மைனஸ் இருக்கிறதால ப்ளஸ் ஆகிடும். அப்போ என்டி என்டி கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன மட்டும் நிற்கும் அப்படின்னா 2d. So answer option 3 2d. இது வந்து மெத்தடாக போடுறது. இப்படி இல்லாமல் இதை ஷார்ட்கட்டில் போடணும் அப்படின்னா ஒரு சின்ன லாஜிக் தெரிஞ்சிருந்தால் போதும். Tn + 1க்கும் n - 1க்கும் டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்க. டிஎன்னுங்கிறது தான் என்னாவது உறுப்புன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு உறுப்புக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா டி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா Tn + 1 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்து அதுக்கு முன்னாடி டிஎன் இருக்கும், அதுக்கும் முன்னாடி என்ன இருக்கும்னா Tn - 1. புரியுதான்னு பாருங்களேன். இப்போ உதாரணத்துக்கு n + 1ங்கிறது 6 அப்படின்னா இது 5, இது 4ன்னு இருக்கும். ரெண்டு உறுப்புக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசம் டி. அப்போ இந்த ரெண்டு உறுப்புக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசம் டி. அப்போ இதுக்கு இதுக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசம் என்னவாக இருக்கும்னா இது ஒரு டி, இது ஒரு டி, சேர்ந்தா 2dன்னு இருக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு மெத்தடாகவும் சொல்லியிருக்கேன், ஷார்ட்கட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ட்ரிக்ஸையும் சொல்லியிருக்கேன். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். 548 பாருங்கள். X plus y equal to 3, x square plus y square equal to 5 எனில் எக்ஸ் ஒய்யின் மதிப்பு என்ன? இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா தெரிஞ்சிருந்தால் போதும். அது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாலாம் எதுவுமே அப்ளை பண்ணணுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஃபார்முலா என்னென்னா x plus y the whole square equal to X square plus y square plus 2xy அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. இதில் பாருங்கள், x plus y, x plus ஒய்யோட வேல்யூ 3. அப்போ 3 ஸ்கொயர் பண்ணோன்னா 9 equal to x square plus y ஸ்கொயருடைய value 5 plus 2xy, ரைட்டா? இப்போ ப்ளஸ் 5 இந்த பக்கம் வந்துருச்சுன்னா மைனஸ் 5, 9ல் 5 போயிடுச்சுன்னா 4. பெருக்கல் இருக்க 2 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல். அப்போ பையில் 2, 1 2 2 2 4. ஸோ ஆன்சர் 2, ஆப்ஷன் சி. முடிஞ்சிச்சு பாருங்கள். A plus B the whole square formula தெரிஞ்சிருந்தால் முடிஞ்சிச்சு. அடுத்து பாருங்கள், கேள்வி எண் 549. -2, 0, 0, -2 மற்றும் 2, 0 ஆகிய புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு. இது நம்ம ஏற்கனவே கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் புள்ளிகள் எப்படி குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம் பாருங்கள். அது தெரிஞ்சால் முடிஞ்சிருச்சு. இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இந்த மூணு புள்ளிகளை குறிச்சிட்டோம்னால நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். -2, 0 எக்ஸ் அச்சு மேலே இந்த லெஃப்ட் சைடில் வரும் எது? -2, 0 அப்படிங்கிறது கரெக்டாக. அடுத்ததாக 0, -2 ஒய்ஹெச்சில் இந்த இடத்துல வரும். ஏன்னா எக்ஸ் அச்சு 0 ஆகிடுது, ஒய்க்கு மட்டும் -2. அடுத்ததாக 2, 0 எக்ஸ் அச்சு மேலே இந்த இடத்துல வரும் 2, 0. இப்போ இது மூணு சேர்ந்தது அப்படின்னா இது ஒரு முக்கோணத்தை அமைக்கும் கரெக்டாக. இந்த முக்கோணத்தோட பரப்பளவு என்னன்றது தான் அவங்களுடைய கொஷின். முக்கோணத்தோட பரப்பளவுக்கு formula half into base into height, half into B into H. அப்போ ஆஃப் இன்ட்டு பேஸ், இந்த பாருங்கள், இது ஒரு 2 யூனிட், இது ஒரு 2 யூனிட், மொத்தம் சேர்ந்ததுன்னா 4 யூனிட். பேஸு 4, ஹைட்டுங்கிறது இங்கேருந்து இது வரைக்கும் 2 யூனிட். எப்படி 2 யூனிட்னு சொல்கிறோம்? 0, -2ன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போ ஒய்ஹெச்சில் 2 யூனிட் வருதுன்னு அர்த்தம். அப்போது 2 2 கேன்சல் ஆகிடும், மீதி இருக்கிறது 4. ஸோ முக்கோணத்தோட பரப்பளவு எவ்வளோ யூனிட் அப்படின்னா 4 யூனிட்ஸ், ஆப்ஷன் 2. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 550. ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு 25√3 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் சுற்றளவு. சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு, அதுக்கான ஃபார்முலா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்கள். சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா √3/4 a square. இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 25 √3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னவாயிடும்? √3 √3 கேன்சல் ஆகிடும். வகுத்தில் இருக்கிற 4 இங்கே வந்தால் பெருக்கல். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 25 4ஐயும் பெருக்கிறோன்னா 100. நமக்கு தேவை ஏ 100. அப்போ ஸ்கொயர் இங்கே வந்தால் ரூட்டாக வரும். 100ங்கிறது எதோட ஸ்கொயர்? 10ஓட ஸ்கொயர். அப்போ சமபக்க முக்கோணத்தின் பக்க அளவு 10, அவங்க கேட்டிருக்கிறது சுற்றளவு. சமபக்க முக்கோணத்துடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா 3 இன்ட்டு ஏ. அப்போ 3 இன்ட்டு 10, மூப்பைத்து 30 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் அந்த சமபக்க முக்கோணத்தினுடைய சுற்றளவு. ஓகேங்களா? அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 111வது நாளுக்கான வினாக்கள். இது TRB second grade teachers exam எழுதுறவங்களுக்கும் சரி, குரூப் 2 இதோ இப்போ வரக்கூடிய ஜூலை மாதம் வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்குமே மேத்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக் இதுதாம்மா. ஸோ தாராளமாக எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஈவன் இந்த பிசி எக்ஸாமுக்கெலாம் கூட இப்போ நம்ம சொல்கிற இந்த ட்ரிக்னாமெட்ரியை பேஸ் பண்ணி எல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, அதில் 551 பாருங்கள். இரு கனச்சதுரங்களின் புறப்பரப்புகளின் விகிதமானது 16:36 எனில் அதன் பக்கங்களின் விகிதம் என்ன?
கேள்வி எண் 552, 1 by 1 plus sine theta plus 1 by 1 minus sine theta equal to what? டீட்டாவுக்கு value apply பண்ணி பார்த்தா நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அடுத்தது 553, சைன் ஏ ஈக்குவல் டு 1/2 மற்றும் காஸ் பி ஈக்குவல் டு 1/√2 எனில் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு. நம்ம ஏற்கனவே ட்ரிக்னாமெட்ரிக்கான வேல்யூஸ்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த ஒரு 4-5 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம இந்த கொஷின்ஸுக்கெலாம் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து 554, 5 tan theta equal to 4 எனில் 5 sine theta minus 4 cos theta divided by 5 sine theta plus 4 cos theta equal to what? சரிங்களா? இது TRB second grade teachers exam எழுதுகிறவங்களுக்கு use ஆகும், டெட்டுக்கும் யூஸ் ஆகும். அடுத்ததாக 555, இவற்றுள் எந்த கூற்று உண்மையானது? ஒரு முக்கோணத்தில் இரண்டு செங்கோணங்கள் இருக்க முடியும். ஒரு முக்கோணத்தின் ஒவ்வொரு கோணமும் 60 டிகிரியை விட குறைவாக இருக்க முடியும். ஒரு முக்கோணத்தின் ஒவ்வொரு கோணமும் 60 டிகிரியை விட அதிகமாக இருக்கும். ஒரு முக்கோணத்தின் ஒவ்வொரு கோணமும் 60 டிகிரியாக இருக்கும். இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களாம்மா? ஸோ இந்த 5 கேள்விகளுக்கு உங்களோட விடைகள் என்னன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் நாளைக்கு இதுக்கான ஆன்சர் கீயை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.